மார்த்தாண்டத்தில் இரவோடு இரவாக ஜுவல்லரி கடை இடிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தை அடுத்த உண்ணாமலைக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் லாலி. இவர் மார்த்தாண்டத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பசுபதி என்ற பெயரில் வெள்ளி நகைகள் விற்கும் ஜுவல்லரி நடத்தி வந்தார். இவருக்கும் கடை உரிமையாளர் வள்ளி விநாயகம் என்பவருக்கும் இடையே கடை வாடகை சம்பந்தமான வழக்கானது நீதிமன்றத்தில் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் லாலி ஜுவல்லரியை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். அப்போது இரவு சிலர் கடையை இடிப்பதாக லாலிக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு அவர் சென்று பார்க்கும் முன் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் கடையை முழுமையாக இடித்துள்ளனர். மேலும் தனது கடையில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி நகைகள் இருந்தது மாயமாகியுள்ளதாக கூறி லாலி இன்று காலை மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மார்த்தாண்டம் பசுபதி ஜுவல்லரி பதினஞ்சு வருஷம் நடத்தியுள்ளேன். என- எனக்கும் என்னை திடீரென்று வெளியேற்றுவதற்கு முயன்ற போது நான் அஹ், உரிமையில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அது வழக்கு நிலுவையில் உள்ள போது என்னை வெளியேற்ற இது பண்ற இது பண்றார்கள். அதனால் நான் என்ன என்னோட பில்டிங்கை இடித்து தரமட்டமாக்கி ஆகிறதுனால் எனக்கு பல நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது.